சரி டி, அழாத, உங்க வீட்டுக்காரர் வந்து கூட்டிட்டு போவாரு. நீ முதல்ல அழுகை நிறுத்து.
ஏக்கா, என்ன இருந்தாலும் அந்த மனுஷன் இப்படி செஞ்சிருக்க கூடாது இல்லக்கா. நான் அவருக்காக என்னெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன் தெரியுமா? இப்படி பண்ணிட்டாரே.
ஆமா, அந்த மனுஷனுக்காக நீ என்ன செஞ்ச? என்னமோ செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்லிக்கிட்டு அலையுத. சரி சரி, அதெல்லாம் விடு, கண்ணை தொடச்சிட்டு வா, நம்ம வெளியே போவோம்.
வெளியே போகணுமா? வெளியே எங்க போக?
ஏட்டி, வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்தீன்னா உனக்கு போர் அடிக்கும் டி. வெளியே எங்கேயாவது போய் சுத்திட்டு ஏதாவது தின்னுட்டு வருவோம் வா.
பிரியாணி வாங்கி தாரீங்களா? சொல்லுங்க வாரேன்.
அடியே என்ன என்னைய பார்க்க? லட்சுமி அக்கா, என் வீட்டு குலதெய்வமே நேரில் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குக்கா. மகாலட்சுமி மாதிரில இருக்கீங்க. நீ என்ன சொன்னாலும் நாளா பிரியாணி வாங்கி தரமாட்டேன். ஏக்கா, எனக்காண்டியா கேக்கே? பச்சை பிள்ளை பாவம், வீட்டுக்குள்ள உட்காந்து அழு அழுன்னு அழுதுட்டு கிடக்கு. அந்த பிள்ளைக்காக தானே கேட்க. அந்த பாவப்பட்ட ஜீவனுக்காக ஒரு பிரியாணி வாங்கி தர மாட்டீங்களா? இவளாட்டி பச்சை பிள்ளை? ஆமா, எப்படி அழுவுது பாருங்க. ரெண்டு பக்கமும் சொட்டு சொட்டா கண்ணீர் ரொம்ப நேரமா வடிஞ்சிட்டே கிடக்கு. ஏம்மா, என்கிட்ட எல்லாம் துட்டே கிடையாதும்மா, ஒத்த பைசா கூட கிடையாது. அன்னைக்கு கல்யாண நாளுக்கு எல்லா துட்டையும் நான் செலவழிச்சிட்டேன். அதான் சொன்னோம்ல உங்ககிட்ட, துட்டுலாம் கிடையாது. இன்னைக்கு நான் வந்து எங்க வீட்டுல பருப்பு குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சிருக்கேன் பாத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கேன். வேணா வந்து சோத்தை தின்னுட்டு போங்க, வேற ஒண்ணும் என்கிட்ட கேட்காதீங்க.
சீ, பருப்பு குழம்பா? அதை மனுஷன் திம்பானா? எங்க அம்மா கோழிக்கறி வச்சிருக்காங்க, நான் அதையே தின்னுக்கிடுதேன். உங்க பருப்பு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
கேட்டி, கோழிக்கறியா? எனக்கு
வாங்க மாலாக்கா, உங்களுக்கு இல்லாத சாப்பாடா? எங்க அம்மா எங்கேயோ வெளியே போயிருக்காங்க, அவங்க வர்றதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் சாப்பிட்டு வந்துருவோம்.
இப்படியே ஒவ்வொரு தப்பா பண்ணிக்கிட்டே கிடங்கட்டி எல்லாம் விளங்கிரும்.
இதுல என்னக்கா தப்பு இருக்கு? சொந்த வீட்டில் ஒரு கோழிக்கறி திங்கிறது தப்பா?
அதானே, சொந்த வீட்டுல சோறு திங்கிறது தப்பா? சொந்த வீட்டுல சோறு திங்கிறது தப்பு இல்ல. நீ உன் சொந்த வீட்டுல போய் தின்னு, அவ அவ சொந்த வீட்டுல போய் திங்கட்டும். லட்சுமி அக்கா, ஒரு ஃப்ரெண்டு வீட்டுல விருந்து திங்க வந்தது தப்பா? என் ஃப்ரெண்டு கறி குழம்புன்னு இன்னைக்கு விருந்துக்கு என்னைய கூப்பிட்டுருக்கா. அதனால நான் இன்னைக்கு இங்கே தான் சாப்பிட போறேன்.
அப்படி சொல்லுங்க மாலாக்கா, இன்னைக்கு நம்மளுக்கு நல்ல விருந்து தான்.
எப்படியோ போங்கட்டி, நான் வீட்டுக்கு போறேன். இவளுகெல்லாம் திருந்தவே மாட்டாளுக. இவளுகளுக்கு சப்போர்ட் அடிச்சுக்கிட்டு நம்ம வந்தோம்ல, நம்மள சொல்லணும்.
மாலாக்கா, சாப்பிட்டுட்டு வெளியே போவோம்னு சாப்பாடு அடுப்பாங்கரையில் ரெடியா இருக்கு, வாங்க ஒரு புடி பிடிச்சிருவோம்.
புருஷன் வர அடிச்சு விரட்டி விட்டானே, சரி கவலையா இருப்பாளே ஆறுதல் சொல்லுவோன்னு வந்தா இவளுக்கு சோறு சோறுன்னு சாவுது அழுகம்மா. எனக்கு தான் திருந்து வாழுகளோ. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. இந்த பாத்திரத்தை பூரா கழுவி போட்டுட்டு பிறகுதான் கடைக்கு போகணும். கடையில இருந்து வந்தோன்னு மறுபடியும் நிறைய பாத்திரம் சேர்ந்துரும். இட்லி குண்டா, குழம்பு சட்டி, வடை சட்டி, அது இது நிறைய இருக்கும். அதனால இதை இப்பவுமே கழுவி போட்டு போயிருவோம். ஏம்மா, நான் பாத்திரம் கழுவுதே, நீ கடைக்கு கிளம்புமா. நந்தினிமா, நீ ஒன்றும் செய்ய வேண்டாமா, நீ போய் படி, அம்மா பாத்துக்கிட்டது என்ன? ஏம்மா, நான் எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிட்டேம்மா. இன்னைக்கு லீவு தானே, அதனால உனக்கு வேலை செய்யலான்னு வந்தேன். லீவுனா கொஞ்ச நேரம் படுத்து தூங்க வேண்டியதானம்மா.
ஏம்மா அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நான் ராத்திரி நல்லா தான் தூங்குனேன். நீ எந்திரி, நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி தாரேன். சொன்ன கேளுட்டி, நான் கழுவிக்கிடுதே, நீ உள்ள போய் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கு. ஏம்மா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணுமா? என்னம்மா சொல்லு. ஏம்மா காலேஜ் ஃபீஸ் கட்டணுமா? அப்படியாம்மா ஃபீஸ் கட்டணுமாக்கும்? எத்தனை நாளைக்குள்ள கட்டணும்? ஏம்மா கட்ட வேண்டிய நாளெல்லாம் முடிஞ்சு போயிட்டுமா. நான் தான் உன்னைய கஷ்டப்படுத்த வேண்டாமேன்னு சொல்லாம விட்டுட்டேன். இப்போ மேடம் வந்து சத்தம் போடுதாங்கம்மா, ஃபீஸ் கட்டினாதான் எக்ஸாம் எழுத விடுவேன்னு சொல்லுதாங்கம்மா. அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். கஷ்டமா இருக்குமா, உங்ககிட்டயும் காசு இருக்காதுல்ல, அதான் சொல்றதுக்கு பயந்து பயந்து வந்தேம்மா. என்ன நந்தினிமா இப்படி கூறு கட்டவளா இருக்க? ஃபீஸ் கட்டணும்னு முதலே சொல்லியிருந்தா நான் எங்கேயாவது கடனை கடனை வாங்கி கட்டியிருப்பேன்ல. எப்படியும் கட்ட வேண்டியது தானே, கட்டாம விட முடியாதுல்ல. நீ முதலே சொல்லியிருக்கலாம்ல என்கிட்ட. ஏம்மா கடன்லாம் வாங்கினா கட்ட முடியாது இல்லம்மா. ஏற்கனவே இட்லி கடைக்கு வேற நம்ம நிறைய கடன் வாங்கிட்டோம், அதையே கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும். இன்னும் காலேஜுக்குன்னு கடன் வாங்கினா அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும்லம்மா. அதனாலதான் சொல்லாம விட்டுட்டேம்மா, சாரிம்மா. என்ன நந்தினிமா, அவசியமான விஷயத்தெல்லாம் சொல்லணும் முதலையே, சரியா? ஃபீஸ் கட்டுறதெல்லாம் முதலே சொன்னாதான் அம்மா ஏதாவது ஏற்பாடு பண்ணுவேன். அந்த வட்டிக்கார்ட்ட போய் சொல்லி நான் எதுவும் கேட்டு ஏற்பாடு பண்ணி கெட்டது என்ன? ஏம்மா நான் வேணா ஏதாவது ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு போட்டாமா, ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதியா இருக்கும்ல. வேண்டாமட்டி, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு. வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கோயே, படிப்புல எல்லாம் ஆர்வம் குறைஞ்சிரும். பிறகு இதே மாதிரி நல்லா எல்லாம் படிக்க மாட்டேன். பிறகு ஏதோ போனோமா வந்தமான்னு இருக்கும். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீ நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும் தங்கம். ஏம்மா அப்படிலாம் இல்லம்மா, நான் படிப்புல எல்லாம் கோட்டை விட மாட்டேன். நான் நல்லா படிச்சு நல்ல மார்க் வாங்கிடுவேம்மா. நான் வேலைக்கு போனேன்னா உனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும்லம்மா. நீ நிறைய கடன்லாம் வாங்க வேண்டாம்ல, ஃபீஸை நானே கட்டிக்கிடுவேன். அதுக்கு தான் சொல்லுதேன். நான் எங்கேயாவது கடையில் எதுவும் வேலை கேட்டு பார்க்கட்டாமா? ஏ தங்கமே, நீ அம்மாவை பத்தி கவலைப்படாத. அம்மா உன்னை எப்படியாட்டும் படிக்க வச்சிருவேன். நீ நல்லா படிச்சு ஒரு நல்ல வேலைக்கு போகணும் டி. கவர்மெண்ட் வேலைக்கு போனீன்னா அம்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சரியா? நீ நல்லா படி, அது மட்டும் போதும். நீ நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கு. படிக்கணும், சாப்பிடணும், தூங்கணும், இதான் உன் வேலை, சரியா? நல்லா படிமா. என்னம்மா இப்படி அடம் பிடிக்க, சொன்ன கேட்க மாட்டேங்கியே. நந்தினிமா, கஷ்டம் என்னோடய போட்டும். நீ போற வீட்டுல போய் சந்தோஷமா இருக்க வேண்டாமா? இங்க பெத்தவங்க வீட்டுல தான் பிள்ளைங்க நல்லா சந்தோஷமா இருக்க முடியும். போற வீட்டுல எப்படி இருக்குமோ என்னன்னு தெரியல. என்னைய மாதிரியே நீயும் கஷ்டப்பட கூடாதுல்ல. நீ படிச்சு நல்ல வேலைக்கு போனாதான் உனக்கு மதிப்பு மரியாதையும் இருக்கும். உன்னை எல்லாரும் நல்ல பத்திரமா மரியாதையா பாத்துக்கிடுவாங்க, சரியா? அதனால படிப்பு தான் முக்கியம் பொம்பளை பிள்ளைகளுக்கு. படிப்பு மட்டும் கோட்டை விட்டுறக்கூடாது. நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போயிடணும். வேலை நம்ம கையில இருந்துச்சுன்னா ஒரு பையில நம்ம கிட்ட நிக்க மாட்டான். சரிம்மா, நீ சொன்ன மாதிரியே கேட்க. இந்த பாத்திரத்தையாவது என்னைய கழுவ விட. வேண்டாம் தங்கம், நீ பாத்திரத்தெல்லாம் கழுவ வேண்டாம். வீட்டுக்குள்ள போய் அம்மா கடைக்கு எடுத்துட்டு போற பொருளெல்லாம் எடுத்து மட்டும் தனியா வை, நான் வந்து எடுத்துட்டு போறேன். இந்த இட்லி சட்டி பானை பாத்திரம் எல்லாம் எடுத்து ஒரு வாரமா வச்சிருப்பேன். அது எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் வாசல்ல கொண்டு வந்து வையுமா, அம்மா எடுத்துட்டு கடைக்கு கிளம்புதே. ஆ சரிம்மா, நான் போய் எடுத்து வைக்கேன். ஏற்கனவே அந்த வட்டிக்காரன்ட்ட நிறைய கடன் வாங்கிட்டேனே, இப்போ யார்கிட்ட போய் கேட்க? மறுபடியும் போய் கேட்டால் தருவானோ இல்லையோ தெரியலையே. இட்லி கடைக்கு வேற நிறைய வாங்கி போட்டுட்டேன். நேற்று தான் வந்து கடைக்கிட்ட வந்து சத்தம் போட்டுட்டு போனோம். இட்லி கடையில் வர்ற துட்டு வாய்க்கு வயிற்றுக்கும் சரியா இருக்கு. எதுவும் துட்டு எடுத்து வைக்க முடியலையே, என்ன செய்ய? யார்கிட்ட போய் கேட்க? சரி, அந்த ஆள்கிட்டயே போய் கேட்க வேண்டியதான். ஃபீஸ் கட்டணும்ல, எப்படியும் கட்டித்தானே ஆகணும். இருபதாயிரம் ஆகும் ஃபீஸ் கட்டுறதுக்கு. சரி, ஏதாவது ஒன்று பண்ணுவோம். ஆண்டவன் விட்ட வழி, என்ன செய்ய? ஏதாவது ஒன்று பண்ணி பிள்ளைய படிக்க வைக்கத்தானே.
மாலாக்கா, நம்ம ஊர் கோயில் திருவிழா பத்தி எதுவும் இன்ஃபர்மேஷன் இருக்கா?
ஆமாட்டி, ஆடி மாசம் கடைசி வெள்ளி கோயில் கூட வச்சிருக்காங்க.
ஏக்கா, இந்த வருஷம் பாட்டு கச்சேரி ஆடலும் பாடலும்லாம் வச்சிருக்காங்களா?
அது எப்படி பாட்டு கச்சேரி ஆடலும் பாடலும் வைக்காம சும்மா விட்டுருவோமா? எல்லாம் இருக்கும் டீ.
அதானே கேட்டேன். போன வருஷம் என்ன ஜாலியாக இருந்துச்சு, அதே மாதிரி எல்லாமே இருக்கணும். பாட்டு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி, அப்புறம் விளக்கு பூஜை, கோல போட்டி எல்லாம் வைக்கணும்ல. ஏதாவது ஒன்று குறை வைக்கட்டும், தலைவர் வீட்டிலேயே கல்லை கொண்டு அடிச்சு அவர் மண்டையை உடைக்கேன்.
பப்பாரு டீ, வைக்காம எங்க போயிட போறாரு? எப்படி பார்த்தாலும் அவர் நம்ம பையன் தானே. இந்தா வந்துட்டாளுகல்ல. ஏய் ஓல்டு லேடி, குறுக்க நிக்காத, தூர போ, வண்டியை விட்டு மேலே ஏத்திர போறேன். அடியே மாலா, அடிக்கிற அடியில மூஞ்செல்லாம் வீங்கிரும் பாத்துக்கோ. யார பார்த்து ஓல்டு லேடின்னு சொல்லுதே? ஐயோ பாவம், இந்த ஓல்டு லேடிக்கு ரெண்டு காதும் அவுட் ஆயிட்டு போல. அவளை பார்த்து தான் ஓல்டு லேடின்னு சொல்லுதே, அது கூட தெரியாம யாரு சொன்னேன்னு கேட்காளே. பாவம் டி நெட்டச்சி, இவளுக்கு ஒரு செவிட்டு மிஷின் வாங்கி கூட, காதுல மாட்டிக்கிட்டு அலையட்டும்.
செவிட்டு மிஷின் தானக்கா, நானே வாங்கி கொடுக்கேன். நம்ம கோயில் கொடைக்கு ரோட்டில் போட்டு இந்த விளையாட்டு சாமான்லாம் விற்பாங்கல்ல, அந்த அண்ணாச்சி விற்பாருக்கா. செவிட்டு மிஷினும் சேர்த்தான் விற்பாரு. மூணு பத்து ரூபான்னு தருவாரு. வாங்கி ரெண்டு மூணு கொடுத்துருவோம். ஆளுக்கு ஒன்று மாட்டிக்கிட்டு அலையட்டும்.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. ஆமா நெட்டச்சி, உங்க வீட்டுக்காரர் உன்னைய தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு வீட்டை விட்டு விரட்டிட்டாராம்ல, நீ எதுக்கு ரோட்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்க?
ரோட்டில் அலையாம காட்டிலேயே அலைய முடியும்? எங்க வீட்டுக்காரர் என்னை விரட்டி விட்டாருன்னு உங்ககிட்ட யார் சொன்னா?
யாரு சொன்னா என்ன? உண்மையான விஷயம் தானே. உன் புருஷன் உன்னைய வீட்டை விட்டு விரட்டி விட்டுருக்கா, அந்த நினப்பு கொஞ்சம் கூட இல்லாம இப்படி ரோட்டு காட்டுல தெரியுதுங்களே. உங்களுக்கு எல்லாம் வெக்கம், மானம், சூடு, சொரணை ஒண்ணுமே இல்லையா? கேட்டி இவள சொல்லுதியே, நீயும் செல்வியும் அன்னைக்கு தியேட்டர்ல சண்டை போட்டு அடிச்சு உருண்டுட்டு கிடந்தீங்க. பிறகு அவ ஆஸ்பத்திரியில உன்னைய பார்க்க வந்தா பழம் கூட தரல, அவ கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு அலையுதே. என்ன இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அதனால சண்டை போடுவோம் சேருவோம், உங்களுக்கு என்ன? ஆமா நாங்க சண்டை போடுவோம் பிறகு சேருவோம், உங்களுக்கு என்ன வலிக்கு?
ஆ, அதே மாதிரி புருஷன் பொண்டாட்டி சண்டைக்குள்ள நீங்க எதுக்கு வாரீங்க? நாங்க இன்னைக்கு அடிப்போம், நாளைக்கு சேருவோம். உங்களுக்கு ஏன் வலிக்கு?
ஏம்மா உங்ககிட்ட பேச முடியாதும்மா. ஏன் பேசித்தான் பாரு. அதான் பேச முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல, வேற எதுக்கு பேசி பார்க்கணும்? வண்டி எடுத்துட்டு இடத்த காலி பண்ணுங்க.
ஆ, அந்த பயம் இருந்தா சரிதான். எங்க மேலெல்லாம் எப்பவும் ஒரு பயத்தோடையே அலையணும் பார்த்துக்கோங்க.
ஆமா ஆமா, இவளுக பெரிய இவளுக ஊருக்குள்ள ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டே அலைவாளுக. பஞ்சாயத்துல தண்டனை கிடைச்சி ஊரெல்லாம் குப்பையை பறக்கி தெரு தெருவா தூத்து பறக்கி அள்ளிக்கிட்டு அலைஞ்சிருக்காளுக. இவளுகளுக்கு மரியாதை ஒரு கேடு.
ஏன் எங்க மரியாதைக்கு என்ன குறைச்சல்? ஊருக்குள்ள நாங்க ஒன்றும் குறைஞ்சு தெரியல, நாங்களும் நல்ல மரியாதையோட தான் இருக்கோம்.
ஆமா ஆமா சொன்னாங்க, புருஷ வீட்டை விட்டு விரட்டி விட்டுருக்கா, வெக்கமே இல்லாம தெருவுல சுத்திக்கிட்டு அலையுதாளுக. இதுல ஒரு ஓட்ட வண்டி வேற, நடந்து போக முடியாதா இவளுகளுக்கு? ஓட்ட வண்டியை தூக்கிட்டு ஊரெல்லாம் தெரியுதாளுக. கேட்டி ராதா, என்னைய பத்தி என்ன வேணாலும் சொல்லு, என் வண்டியை பத்தி ஏதாவது குறை சொன்னேன்னு வச்சுக்கோயே, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவோம் மிதிச்சு. ஆமா, சீமையில இல்லாத வண்டியை வாங்கிட்டாளுக, வச்சுக்கிட்டு பீத்திக்கிட்டு அலையுதாளுக.
இந்த ராதாக்கும் செல்விக்கும் வாய் ரொம்ப ஓவர் ஆயிட்டே போகுது. இருட்டி கொஞ்ச நேரம் இங்கேயே உட்காந்துரு, நான் போய் ரெண்டு பேர் வாயையும் பிடிச்சி கிழிச்சு விட்டுட்டு வாரேன். என்ன டீ நாலு முடி ஒத்த ரோசா, வண்டியை விட்டு இறங்கிட்டே. வண்டி ஓட்ட வண்டி இன்னொன்னு ரிப்பேர் ஆயிட்டோ, வண்டியில போக முடியாதுல்ல, இறங்கி நடந்தா போ போறீங்க. அதுக்கு தான் முதல்லயே சொன்னேன் வண்டியை வச்சுட்டு பீத்திக்கிட்டு அலையாதீங்கன்னு, கேட்டா தானே.
மாலாக்கா, இவங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு சும்மாவே விடக்கூடாது, முடிச்சு விட்டுருங்க.
அடியே குந்தாணி, உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் வண்டியவே குறை சொல்லுவ. இந்தா வாங்கிக்கோ, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. என்கிட்ட எல்லாம் வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், உன்னைய ஆளையே காலி பண்ணி தூக்கி தூர வீசிடுவேன். நீ ஆளையே காலி பண்ணி தூக்கி தூர வீசுற வரைக்கும் என் கை என்ன பிஸ்கெட்டா தின்னுகிட்டு இருக்கும். ஈரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. என்னையே அடிச்சிட்டல்ல, மூக்கு பொடப்பா இருந்தா இப்படித்தான் பேச தோணும். இரு, இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுதுன்னு பாரு. உன் மூக்கை உடைச்சி சப்பி கல்லை கொண்டு எரிஞ்சி இன்னைக்கு உன் மண்டையெல்லாம் பிளந்து ரத்தத்தெல்லாம் வெளியே எடுத்து இன்னைக்கு உன்னை பாரு என்ன பண்றேன்னு. எம்மா என்ன இருந்தாக்கள் இவளுக்கு அடிக்க ஆரம்பிச்சிட்டாளுக. நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம நைஸா ஓடி போயிருவோம். அடியே நாலு முடி, என்னைய தூக்கி வச்சுக்கிட்டு என்ன செய்ய போற? என்னைய தூக்கி தெரு தெருவா சுத்த போறியா? ஆ, என் வீட்டுல திருஷ்டி பொம்மை இல்ல, அதனால உன்னை தூக்கிட்டு போய் என் வீட்டுல கயிறை போட்டு கட்டி தொங்க விட போறேன்.
மாலாக்கா மாலாக்கா சூப்பர் சூப்பர், தூக்கிட்டு போய் உங்க வீட்டில் தொங்க விடுங்க. ரெண்டு நாளைக்கு உங்க வீட்டில் தொங்க விடுங்க, ரெண்டு நாளைக்கு என் வீட்டில் தொங்க விட்டுக்கிடுதேன்.
அப்படியே பறந்து போய் ஏதாவது சாக்கடைகள் விழுந்துரு போ. யாத்தே கொலகாரி தூக்கி வீசிட்டாளே.
மாலாக்கா அங்க பாருங்க, ஒரு டிக்கெட்டு ஓடுது. அந்த டிக்கெட்டையும் பிடிச்சி என்ன ஏதுன்னு பாருங்க.
அடியே செல்வி, ஒழுங்கா நின்று ரெண்டு அடி மட்டும் வாங்கிட்டு போயிரு. நான்லாம் நிக்க மாட்டேன்பா, நான் ஓட ஆரம்பிச்சிட்டேன்னா நிறுத்தவே மாட்டேன்.
மாலாக்கா விரட்டுங்க விரட்டுங்க, விட்றாதீங்க. விரட்டி பிடிச்சி நாலு இழுப்பு இழுத்துட்டு விடுங்க.
இவள் எதுக்கிட்டி விரட்டி பிடிச்சி அடிச்சுக்கிட்டு? இவ இன்னைக்கு பூரா இங்கதான் ஓடிக்கிட்டு இருப்பா, எப்ப வேணாலும் அடிச்சுக்கிடலாம். அடியே செல்வி, இனிமே ராதா கூட சேர்ந்துக்கிட்டு அலப்பறை பண்ணிக்கிட்டு அலைஞ்சேன்னு வச்சுக்கோயே, ஆளே இல்லாம பண்ணிருவேன். வேண்டாம் வேண்டாம், நான் உண்டு என் கடை உண்டுன்னு இருந்துருதே. ராதாவும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். அடி பாவி செல்வி, இப்படி என்னை அடிச்சு கவுத்தி போட்டிருக்காளுக. என்ன எதுன்னு கேட்கல, என்னை தூக்கி விடல, இவ பாட்டுக்கு ஒரே இடத்துல நிக்காம ஓடிக்கிட்டு இருக்காளே. அடியே செல்வி, என்னை காப்பாத்தி விட்டுட்டு போ. அடியே ராதா, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உனக்கு அடிபட்டிருக்குன்னா நீயே போய் ஆஸ்பத்திரியில சேர்ந்துக்கோ. நான்லாம் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிற ஆளுமா, இவளுகிட்டலாம் அடி வாங்கிட்டு கிடக்க முடியாது. கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் கூட இருக்கிறவ தான் ஃப்ரெண்டு. இப்படி உன்னை விட்டுட்டு ஓடுதா? இவ ஒரு ஃப்ரெண்டுன்னு இவளை பிடிச்சி தொங்கிட்டு கிடக்க, நீ எல்லாம் ஒரு ஆளு.
வெளியே வந்து இவனுக்குள்ள கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாதான் நல்ல மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நல்ல காத்து எப்படி குளு குளுன்னு அடிக்கி, வீட்டுக்குள்ள இந்த காத்து வராதே. அடடே கனகா, வா வா, வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு, வாட்டி.
என்ன மங்கம்மா, நல்லா இருக்கியா?
எனக்கு என்ன டீ, நான் நல்லா இருக்கேன், நீ வந்து உட்காரு முதல்ல. கனகா, உன் வீட்டுல ஏதோ பிரச்சனையாமே, என் மருமவக்காரி காலையிலே சொல்லிட்டு கிடந்தா.
ஆமாட்டி, என் மருமவக்காரி வீட்டை விட்டு கோச்சிக்கிட்டு போயிட்டா.
அப்படியாட்டி, கோவிச்சுக்கிட்டு போற அளவுக்கு என்ன நடந்துச்சு?
நான் தான் அவளை ஏசிப்பிட்டேன் டி, அதுல தான் சண்டை ஆரம்பிச்சது.
நீ அவளை ஏச மாட்டியே, நீ பாட்டுக்கு அவ சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிட்டுல கிடப்ப, எதுக்கு ஏசுன?
ஒன்னும் இல்லட்டி, நேத்து பஞ்சாயத்துக்கு போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வந்தாளுகள்ல, அது எனக்கு கொஞ்சம் கோவம் பாத்துக்கோ. ஊருக்குள்ள போறவ வரவெல்லாம் வந்து கேக்கா, என்ன உன் மருமவக்காரி அங்க ரோட்ல நின்னு குப்பை அள்ளிக்கிட்டு இருக்கான்னு. நம்மளுக்கு அசிங்கமா இருக்குல்ல. அதான் வந்தோன்னே ஒரு நாலு ஏசி ஏசுனேன். மகாராணிக்கு கோவம் பொத்துக்கிட்டு வந்துகிட்டு வேகமா போய் ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. பிறகு புருஷங்காரன் வந்தோன்னு சொல்லியிருப்பா போல, அது கொஞ்சம் சண்டையாயிட்டு.
எங்க வீட்டு குமரியும் சேர்ந்து தானே நேத்து போயிட்டு வந்தா. அவளும் இவளும் ஒன்னாத்தானே சுத்திக்கிட்டு அலைதாளுக. நாளை நேத்து வெளியே தலை காட்டவே இல்லையே, வெளியே போனா தானே எவளும் கேப்பா. அதனால நேத்து பூரா வீட்டுக்குள்ளேயே தான் கடந்தேன், வெளியிலேயே வரவே இல்லை.
மங்கம்மா, நீ தப்பிச்சுக்கிட்ட, நாள்ல மாட்டிக்கிட்டேன்.
சரி, நீ தானே ஏசுன அவளை, அதுக்கு எதுக்கு அவ புருஷங்கார அவளை போட்டு அடிச்சான்?
அவ என்னையும் கொஞ்சம் கேவலமா பேசிட்டாட்டி, இவங்களெல்லாம் வீட்டுல வச்சிருக்கிறது தப்பு, கல்யாணம் ஆன புதுசுலயே அடிச்சு பத்தி இருக்கணும், ஐயோ பாவமேன்னு வச்சிருக்கேன் அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டாளா. ஐயா அவனுக்கு கொஞ்சம் கோவம் வந்துட்டு பாத்துக்கோ, பளீர்னு ஒரு அறை விட்டான் பாரு. அந்த சீனை நீ பாத்திருக்கணுமே, பாத்திருந்தீன்னா கண்கொள்ளா காட்சியா இருந்திருக்கும். என்ன நல்லா இருந்துச்சு தெரியுமா?
அப்படியாட்டி, நீ சந்தோஷமா இருந்தல்ல, அது போதும்.
ஆமாட்டி, அடிச்சிட்டமேன்னு வருத்தப்பட்டு என் மவ அவ பின்னாடியே போவான்னு நினைச்சேன். ஆனா போவே இல்ல. அவன் பாட்டுக்கு சித்தி சோத்த வைங்கன்னு சொன்னான், சாப்பிட்டுட்டு போய் படுத்துட்டான். அவ தான் எப்படி போனான்னு தெரியல. ராத்திரி போல வீட்டை விட்டு கிளம்பி போனா என்னாச்சோ ஏதாச்சும் ஒன்னும் புரியல.
வீடு என்ன பத்து ஊர் தாண்டியா கிடக்கு, அடுத்த தெருவுல தானே இருக்கு. இவளுகெல்லாம் ஊரே வித்துருவாளுக, ஒரு தெரு தாண்டி போக மாட்டாளுகளா? அதெல்லாம் அழகா போயிருப்பா.
எட்டி காலையில சம்மந்தி அம்மா வீட்டுக்கு வந்தாகட்டி.
அப்படியா, காலங்காத்தாலே வந்துட்டாங்களா? எதுக்கு என் அவளை விரட்டி விட்டீங்கன்னு பஞ்சாயத்து பண்ணத்தானே?
இல்லட்டி, நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. எங்க சம்மந்தி அம்மா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது. அவங்க வந்து பிள்ளைக்கு சப்போர்ட் அடிச்சுலாம் பேச மாட்டாங்க, நல்ல நியாயத்தை மட்டும்தான் பேசுவாங்க. அவங்க வந்தாங்களா, வந்து நான் கூட கேட்டேன், சம்மந்தி அம்மா பிள்ளைய கூட்டிட்டு வந்துடட்டுமான்னு. அவங்க தான் வேண்டாம் வேண்டாம், கிடக்கட்டும், அவளே திருந்தி வரட்டும், அவளுக்கே புத்தி வரட்டும், ரெண்டு மூணு நாளைக்கு எங்க வீட்டுல கடந்தா தான் தெரியும் அவளுக்கு அருமை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால என்னமோ அவளா வந்தா தான் உண்டு.
அந்த பிள்ளை மட்டும்தான் கொஞ்சம் கிறுக்கு பிடிச்சி அலையுதுன்னு, மற்ற ஆள் எல்லாரும் அவங்க வீட்டுல நல்லா தானே இருக்காங்க.
பிள்ளை மட்டும் இல்லட்டி, பிள்ளைய பெத்த தகப்பனும் கிறுக்கு பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு இருக்காரு. பிள்ளை பிள்ளைன்னு ஒரே மெண்டல் பிடிச்சி திரியிறாரு மனுஷன்.
ஆம்பளைங்கன்னா அப்படி தானே இருப்பாங்க. பொம்பளை ஆட்களுக்கு மகனை பிடிக்கும், ஆம்பளை ஆட்களுக்கு மகளை தானே ரொம்ப பிடிக்கும்.
சரிட்டி, அவ கதையை பேசி என்ன செய்ய, அவளே வந்தா வரட்டும், இல்லைன்னா கிடக்கட்டும். நீ சோறாக்கி குழம்பு வச்சிட்டியா? உன் மருமவ என்ன செய்தா?
ஏன் மருமவ கறிக்கு தான் காலு வீட்டுல நிக்காதே, உன் மருமவளை கூட்டிட்டு இப்ப தான் வண்டி எடுத்துட்டு கிளம்பி போனாளுங்க ரெண்டு பேரும்.
ஏ கடவுளே, வீட்டை விட்டு போயிருக்கமே, ஒரு புருஷங்காரன் அடிச்சு விரட்டி விட்டுருக்கானே. அம்மா வீட்டுல கடந்து ஒரு நாலு வேலையை கத்துக்கிட்டு சீக்கிரம் புருஷன் வீட்டுக்கு போவும், அதெல்லாம் கிடையாது, ஊரை சுத்திக்கிட்டு அலைதாலோ.
ஆமாட்டி, இப்ப தான் என் மருமவளும் அவளும் சேர்ந்து வண்டியில ஏறி கிளம்பி போனாளுக. நம்மகிட்ட தான் ஒன்றும் சொல்ல மாட்டாளுகளே, எங்க போறாளுக ஏது போறாளுக ஒன்றும் தெரியல. இந்த வெளியே போயிட்டு வரோன்னு மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டாளுக.
சரி, என்னன்னு போய் தொலையட்டும், நம்மளுக்கு என்ன.
முருகேசா வா வா, என்ன இந்த பக்கம்?
சும்மா உன்னைய பார்த்துட்டு போலான்னு வந்தேன் மங்கம்மா.
சும்மா சுத்தி பார்த்துட்டு போறதுக்கு நான் என்ன பொருட்காட்சியா முருகேசா?
மங்கம்மாக்கு எப்பவும் ஒரே காமெடி தான். சாப்பிட்டியா மங்கம்மா?
அண்ணாச்சி உட்கார வேண்டியதானே, எதுக்கு நிக்கீரு?
ஆ சரி கனகா, உட்காருதேன்.
மங்கம்மா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்ல. சாப்பிட்டியான்னு கேட்டோம்ல.
இந்த கேனக்கு இருக்க மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத முருகேசா. வீட்டுல இருக்கிறவங்க தினம் சாப்பிட மாட்டாங்களா? தினம் சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
இல்ல, எல்லாரும் பார்த்த உடனே சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அதெல்லாம் கேட்பாங்கல்ல, அதான் நானும் கேட்டேன்.
அதெல்லாம் மூணு வேளைக்கு நல்ல மூக்கு முட்டை தின்றுவேன் முருகேசா. மூணு வேளை சாப்பாடு, ரெண்டு வேளை காப்பி, அதுக்கப்புறம் வந்து இடையில ஒரு தடவை பண்டம் தருவா என் மருமவா, பதினோரு மணிக்கு ஒரு ஜூஸ் தருவா. இதெல்லாம் குடிச்சிருவேன், நல்லா தின்றுவேன். சரியா? நல்லா கெத்து கெத்துன்னு தின்னுட்டு நல்லா தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நான் நல்லா சாப்பிட்டுருவேன். நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. சரியா? என்னைக்காவது சாப்பிடலைன்னா வேணா உனக்கு ஃபோன் அடிச்சு சொல்லுதேன், முருகேசா நான் சாப்பிடலன்னு. அன்னைக்கு மட்டும் வந்து கேட்டுட்டு விசாரிச்சுட்டு போ.
சாப்பிட்டியான்னு கேட்டது ஒரு குத்தமா? இவ்வளவு பேச்சு பேசுதாலே காதுல ரத்தம் வந்துரும் போல. மங்கம்மா, ஓடி போன உன் புருஷன் இந்த வாரம் வாரான்னு உன் மருமவக்காரி சொன்னாலே நெசந்தானா?
என்னது, என் புருஷன் வாராரா?
என்ன மங்கம்மா ஆச்சரியமா கேட்க, உன் மருமவ தானே அப்படி சொன்னா?
அவளுக்கு வேற வேலை கழுத இல்லை முருகேசா, உன்கிட்ட சும்மா சொல்லியிருப்பா.
சும்மாவா? அப்பாடா, இப்பந்தான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
என்னது நிம்மதியா இருக்கா? இவ புருஷன் வராதது உங்களுக்கு எதுக்கு நிம்மதியா இருக்கு?
அதெல்லாம் கிடக்கட்டும் மங்கம்மா, உன் அருமை தெரியாம ஒரு மனுஷன் ஓடி போயிருக்கானே.
என்ன செய்ய முருகேசா, எல்லாம் என் தலை விதி. நான் வாங்கிட்டு வந்து வரோம் அப்படி.
மங்கம்மா, உன் புருஷன் எதுக்கு ஓடி போனா? எதுவும் சண்டையா? ஏதாட்டும் பிரச்சனை வந்துட்டோ ரெண்டு பேருக்கும்?
அது ஒன்றும் இல்லை முருகேசா, ஒரு நாள் காலையில எனக்கு சரியான வயிற்று பசி பார்த்துக்கோ. நல்ல தோசை சுட்டு சாப்பிடலான்னு போனா அந்த நேரம் பார்த்து கேஸ் காலியாகி தொலைஞ்சிட்டு வீட்டில் விறகாது இருக்கும், தோசையை சுட்டு சாப்பிடலான்னு போனேன். விறகும் காலியாக கிடக்கு, என்ன செய்யனே தெரியல. நம்மளுக்கு வேற பசி தாங்க முடியாதா? அந்த நேரம் பார்த்து என்ன செய்யலான்னு வெளியே வந்து பார்த்தேன். அப்பந்தான் எங்கள் வீட்டுக்காரர் எங்களுக்குள்ள படுத்து கிடந்தாரு. அவர் மண்டை வேற நல்ல பளபளன்னு வழுக்க மண்டையா இருக்குமா, அதுல சூரிய ஒளிப்பட்டு நல்ல பளபளன்னு மின்னிக்கிட்டு கிடந்துச்சு. தொட்டு பார்த்தா நல்லா சூடா இருந்துச்சு. சரின்னு யோசிக்கவே இல்லையே, ஓடி போய் தோசைமாவை எடுத்துட்டு வந்து தலையில ஊத்திட்டோம்ல. ஊத்திட்டு பார்க்க என்னெல்லாம் ஊத்திட்ட முருகேசா, திருப்பி திருப்பி போடுறேன் தோசை வரமாட்டேக்கி, மண்டையோட மண்டையை ஒட்டிக்கிட்டு. நான் சும்மா விடுவேனா? தோசை கரண்டி வச்சு நாலு இழுப்பு இழுத்து பரட்டு பரட்டுன்னு தேய்ச்சோம்ல, தேய்ச்ச தேயில ரத்தம் மட்டும்தான் வந்துச்சு. பாவம் மனுஷன் அன்னைக்கு ஓடினவர் தான், இன்னைக்கு வரைக்கும் வரவே இல்லையே.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.